அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோவில் தஹஜ்ஜி எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். இது நுக்தா. நுக்தானா ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான். புள்ளிகள், ஒவ்வொரு எழுத்துக்கு மேலே எந்த புள்ளி இருந்தால் என்ன எழுத்துன்னு இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உதாரணத்துக்கு பாருங்கள், கீழே ஒரு புள்ளி இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? பா. மேலே ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா தா, ச, பா இப்படி சொல்லுவோம். இன்ஷால்லா தஹஜ்ஜி எழுத்துக்களை இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம கிளாஸில் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து இந்த கிளாஸ் நடத்திருப்பேன், அதாவது 3 லைன் நடத்திருப்பேன். அலிஃப். நல்லா வாயை திறந்து சொல்லுங்கம்மா. நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயந்தான், வெக்கப்படாதீங்க, வெக்கப்படாமல் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அலிஃப், அலிஃப், இஃப் அப்படின்னு சவுண்டு வரணும். அலிஃப், பா, பா, பா. இந்த பா சவுண்டு எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த சைடில் இருக்கும் உங்களுக்கு உச்சரிப்பு, எழுத்துக்களின் உச்சரிப்பு. இது என்ன புக்குன்னு பார்த்துக்கோங்க, தீனியாத் புக்கு. பா சவுண்டு எங்கேருந்து வருது? இரு உதடுகளின் ஈரப்பகுதியிலிருந்து ஒலிக்கப்பெறுகிறது. இரு உதடுகளின் ஈரப்பகுதி சொல்லும்போது பா, வாயை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் பா, ஈரப்பகுதியிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பா, தா, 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 தா சவுண்டு பாருங்கள். நாவி நுனி, நாக்குடைய நுனி மேல் வரிசை நடுப்பற்களின், மேல் வரிசை, மேல் வரிசை நடுப்பற்களின் ஈரை இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க நீங்களே. வாயை நாக்கு கொண்டு போய் மேல் வரிசை ரெண்டு மேலேயும் பற்கள் இருக்குது, கீழேயும் பற்கள் இருக்கா? அப்போ மேல் வரிசை நடுப்பற்கள், நடுவில் மேலே ரெண்டு பல் இருக்கும், அந்த பல்ல ஈரை தொடும் பொழுது ஒலிக்கப்பெரிய சவுண்டு, அந்த சவுண்டு வருது. என்ன சவுண்டு? தா. 3 சவுண்டு வருது, 3 எழுத்துடைய சவுண்டு வருது. நம்ம பார்க்குறது தா, தா சொல்லி பாருங்க. தா, தா. ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை வந்து ஒருத்தவங்க தா அப்படி கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி தா. கரெக்டான வார்த்தை வந்து எப்படி எழுத்து வந்து இந்த இடத்துலேருந்து சவுண்டு வந்தால் தான் கரெக்டு. தா, தா, சா, சா, சா வந்து சான்னு சொல்லக்கூடாது. சா சொன்னால் சீனுடைய சவுண்டை போயிடும். சா, சான்னு சொல்லும்போது நாக்குடைய சேம் அதுதான். இந்த நாவின் நுனி மேல்வரிசை நடுப்பற்களின் ஓரங்களை தொடும் பொழுது ஒலிக்கப்பெறுகிறது. ஓரங்கள், ஓரங்களை தொடும்போதுனா கார்னர், லாஸ்ட்டு.
சா. நாக்குடைய நுனி பகுதி அந்த இடத்த டச் பண்ணி பாருங்கள். சா சா. ஜீம். என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும் இந்த புள்ளி எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு. இந்த புள்ளி வச்ச எழுத்து என்னம்மா செய்யணும்? நல்லா நீட்டி ஓதணும். ஜீம். நிப்பாட்டும் போது இம்மு சவுண்டில் நிப்பாட்டணும், இன்னும் சவுண்டு வராது. ஜீம். ஓகேங்களா? ஹா. இது ஏன் இன்ட்டு போட்டிருக்கேன்னா இது தொண்டையோட எழுத்து, டீ போட்டிருக்கேன், சாரிடா, டீ தொண்டையோட எழுத்துக்காக போட்டிருக்கேன். ஹா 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 எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். ஹா தொண்டையின் நடுப்பகுதியிலேருந்து, அந்த கை தொண்டையில் ஆரம்ப பகுதியிலேருந்து இரண்டு எழுத்துக்கள் வரும். ஆரம்ப பகுதியில் இரண்டு எழுத்துக்கள் வரும், நடுப்பகுதியிலேருந்து இரண்டு எழுத்துக்கள் வரும், அடிப்பகுதியிலேருந்து இரண்டு எழுத்துக்கள் வரும். இப்போ தொண்டையின் நடுப்பகுதியில் கை வச்சு ஹா சொல்லி பாருங்க. ஹா ஹா. இந்த சவுண்டு ஹா. இந்த ஹா வந்து கொஞ்சம் விசில் சவுண்டு மாதிரி வருது இல்லையா? உங்களுக்கு அதை முடியலை அப்படின்னா விக்ஸு, எங்கள் கிளாஸ் நாங்கள் படிக்கும் போது வந்து விக்ஸு வந்து சாப்பிட்டு வந்து ட்ரை பண்ணோம். இல்லாட்டி மிளகு வந்து சூடு பண்ணி சாப்பிட சொன்னாங்க. நான் அது ட்ரை பண்ணதில்லை. பட் விக்ஸு வந்து எனக்கு வந்து செட் ஆயிடுச்சு. இது போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹா ஹா ஹா. இது வல்லின எழுத்து. இது வல்லின எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஹா. நல்லா என் ஸ்டூடெண்ட்டுக்கு சொன்ன ஒரு விஷயந்தான். எப்படின்னா ஒரு காரி எச்சி காரும் போது இப்படி ஹா ஹா சொல்லுவோம். அதே மாதிரி சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹா ஹா. தால் புள்ளி வச்சுருக்கேன்னா அந்த டாட் வந்தாலே நீங்கள் வந்து நீட்டிடுங்க, சரிங்களா? தால் இல்லை நிப்பாட்டுங்க லாஸ்ட்டில். தால் தால் உச்சரிப்பு பார்க்கலாமா? சேம் தாவுடைய உச்சரிப்பு எங்கேயோ அதே தான். நாவின் நுனி மேல் வரிசை நாக்குடைய நுனி பகுதி. இதான் நாக்கு அப்படின்னா இதான் நுனி, சரிங்களா? நாவின் நுனி. கேமரா நான் கையில் பிடிச்சிருக்கனால நான் சொல்ல முடியல. நாவின் நுனி தால் மேல் வரிசை நடுப்பற்கள் ஈரை தொடும் பொழுது வருது. தா தால் துவா மூணுமே அங்கேருந்து தான் வருது. தால் தால் அந்த இடத்துல கரெக்டாக வச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தால். நெக்ஸ்ட்டு தால். இது நாவி நுனி தான் வரும். நாவி நுனி மேல் வரிசை நடுப்பற்களின் அதே இரண்டு பல், அணில் பல் முன்னாடி இருக்கும் இல்லையா, ரெண்டு பல், அந்த இடத்துல கரெக்டாக வச்சு பாருங்க. அணிலா முயலா ஏதோ வச்சு அந்த கரெக்டாக அந்த இடத்துல வச்சு பாருங்கள். முன்னாடி இருக்க ரெண்டு பல், சரிங்களா?
ஜால் ஜா லைட்டாக இஸ்ன்னு சவுண்டு வரக்கூடாதுமா, லைட்டாக ரா ரா சவுண்டு வரணும். ரா, சரிங்களா? ரா ரா ரா. ஓகேங்களா? நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ரால் டாட் வச்சதை மட்டும் நீட்டுங்க. ரா ரா ரா. இது வல்லின எழுத்து. வல்லின எழுத்து எப்போல்லாம் வல்லினமாக வரும், எப்போல்லாம் மெல்லினமாகும்னு பின்னாடி பார்க்கலாம். ரா ஜபா ரா. ஓகேங்களா? ரா வல்லினமாக சொல்லணும். ரா ஜா இசட் சவுண்டு வரணும். இசட் ஏ என்ன சொல்லுவோம்? ஜா ஜா இசட் ஜா ஜா. சீன் லாஸ்ட் நிப்பாட்டும் போது இன்ன சவுண்டில் நிப்பாட்டணும். சீன் சாதாரணமாக SEEN என்ன சொல்லுவோம்? சி சீன். இதுக்கு வந்து SHன்னு போட்டுக்கோங்க. ஷீன் ஷீன். இங்கே டாட் வச்சுருக்கேன், இங்கே ரெண்டையும் நீட்டுங்க. ஸ்வாத் ஸ்வாத் இது இதுன்னு முடிங்க. இங்கே டாட் வச்சுருக்கேன், இந்த ரெண்டுமே டாட் தான். ஸ்வாத். இங்கே பாருங்கள், லுவாத். இதோடைய உச்சரிப்பு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உச்சரிப்பு இங்கே பாருங்கள். நாவின் ஓரம், நாவின் ஓரம் மேல் கடவாய் பற்களின் வேரை தொடும் பொழுது ஒலிக்க பெரியது. அதாவது சவுண்டு இந்த இடத்துலேருந்து வருது. நல்லா பாருங்கள். நாவின் ஓரம், நாக்கோடைய இதான் நாக்கு அப்படின்னா ஓரம், இதான் ஓரம், சரிங்களா? இதான் ஓரம். ஓரம் மேல் கடவாய் பற்களின், மேல் கடவாய் பற்கள் வேரை தொடும் பொழுது இந்த சவுண்டு வருது. ஒவ்வாது ஒவ்வாது. லைவ் கிளாஸ் வந்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொல்கிறது என்னன்னு. ஒவ்வாது லாது. அவ்வளோதான். 3 லைன் தான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நல்லா பயிற்சி பண்ணுங்கம்மா. நல்லா பயிற்சி பண்ணி இன்ஷா அல்லாஹ் வாங்க நெக்ஸ்ட்டு கிளாஸ்க்கு. இது ஃபஸ்ட்டு கிளாஸ். இப்போ நீட்டக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன பார்த்தோம் இந்த 3 லைனில்? ஜீம், தால், தால், சீன், ஷீன், சாத், லாத். லாத். இல்ல சவுண்டில் இல்லை, இந்த இல் இல்லை ஜாதுன்னு சொல்லக்கூடாதம்மா, இதுவும் ஜால் சொல்லக்கூடாது, சரிங்களா? அது வந்து உருது, உருதுல தான் ஜால் ஜுவாது சொல்லுவாங்க, சரிங்களா? லாது இல்லு சவுண்டு வரும், லாது ஜால். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பாடத்தை ஹஜ்ஜி எழுத்துக்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு வந்து இந்த 3 லைன் நடத்தலாம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நம்ம ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக போகலாம். நீங்கள் முயற்சி செய்யுங்க. டெய்லியும் கிளாஸ் வந்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
இதுக்கு இந்த பேர் என்னது? தஹஜ்ஜி எழுத்துக்கள், தனித்தனியான எழுத்துக்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.